நடைபெறவுள்ள இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை ஆதரித்து சிதம்பரம் தொகுதியிலே பானை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லுங்க, பாயிண்ட்ல இருக்கேன், சொல்லுங்கக்கா. நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் உங்களுக்கு வந்து நான் வந்து அந்த ஷெட்யூல் அனுப்புகிறேன். ஷெட்யூல், அந்த ஷெட்யூலில் இருக்கிற ஊர் பேர் போட்டு வாங்க.
இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல.
அதான்
இந்த நாட்டையும் மக்களையும் காப்பதற்கு நாம் நடத்துகிற ஒரு மகத்தான மக்கள் யுத்தம். ஒருபுறம் இந்திய நாட்டு மக்கள், இன்னொரு புறம் பிஜேபி தலைமையிலான சங் பரிவார் கும்பல். சங் பரிவார் கும்பலுக்கும் மக்களுக்கும் இடையிலே நடக்கிற இந்த மக்கள் யுத்தத்தில், தர்ம யுத்தத்தில் நாம் அனைவரும் மக்கள் பக்கம் நிற்கிறோம். 10 ஆண்டு கால modi ஆட்சியின் அவலத்தில் இருந்து இந்த தேசத்தை பாதுகாத்திட, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாத்திட தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வகுத்திருக்கிற தேர்தல் வியூகம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது.
மணி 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 இப்போதாங்க.
தமிழ்நாட்டு எல்லைக்குள் தனது தேர்தல் களத்தை சுருக்கிக் கொள்ளாமல் இந்திய அளவிலே தனது எல்லையை விரிவுபடுத்திக் கொண்ட ஒரு பேராளுமை அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அவர் தமிழ்நாட்டிலே அதிமுகவை எதிரியாக வைத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சித்து 40 தொகுதிகளில் மட்டும் வெற்றி பெற்றால் போதும் என்று தன்னுடைய தேர்தல் வியூகத்தை அமைத்துக் கொண்டாலே போதுமானது. ஆனால் அப்படி செய்யாமல் அகில இந்திய அளவிலே rahul gandhi அவர்களோடு இணைந்து ஜனநாயக சக்திகளை எல்லாம் ஒருங்கிணைத்து பாசிச பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்பியே தீர வேண்டும் என்பதில் உறுதியாக நின்று india என்கிற பெயரில் ஒரு கூட்டணியை அமைப்பதற்கு அடித்தளம் அமைத்தவர், முதல் புள்ளியை தொடங்கி வைத்தவர் தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். தயவு கூர்ந்து வாக்காளர் பொதுமக்கள் இதில் உள்ள முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவையும் திமுக அரசையும் தான் விமர்சிக்கிறார். narendra modi அவர்களே திமுகவையும் திமுக அரசையும் திமுக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களை பற்றியும் தான் பேசுகிறார். இது நாடாளுமன்றத்திற்கான தேர்தல். அகில இந்திய அளவில் மக்கள் வாக்களிப்பதற்கான ஒரு களம் இந்த தேர்தல் களம். மீண்டும் யார் பிரதமர் என்பதற்கான விடை காணும் தேர்தல் இந்த தேர்தல். இந்த தேர்தலில் narendra modi யின் பேச்சு தேசிய அளவில் இல்லை. தமிழகத்திற்கு வந்து வரும்போதெல்லாம் ஏதோ திமுக தலைவர் தான் பிரதமருக்கு போட்டி போடுகிறார் என்பதை போல எண்ணிக்கொண்டு, திமுக தான் அடுத்த ஆளுங்கட்சி என்பதை போல கற்பனை செய்து கொண்டு திமுகவையும் திமுக தலைவரையும் தான் விமர்சிக்கிறார்.
டைம் கொஞ்சம்
குடும்ப ஆட்சி என்கிறார். இந்த குடும்பத்தை ஒழிக்காமல் விடமாட்டேன் என்கிறார். இது ஒரு பிரதமருக்கு அழகா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். 10 ஆண்டு கால ஆட்சியில் என்ன சாதித்தோம் என்று சொல்லுவதற்கு வக்கில்லாத துணிவில்லாத ஒரு கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி.
மேலாணிக்குழி.
10 ஆண்டுகள் பிரதமராக அந்த உயர்ந்த பொறுப்பிலே இருந்த modi அவர்கள் தான் இதையெல்லாம் சாதித்தேன், இதையெல்லாம் சாதித்தேன் என்று எதையாவது பட்டியலிட்டு சொல்கிறாரா?
தமிழக முதல்வர் இந்த 3 ஆண்டு காலத்தில் என்னென்ன சாதித்திருக்கிறோம் என்பதை பட்டியலிடுகிறார். பெண்களுக்கு 1,16,00,000 பேருக்கு மாதத்திற்கு 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. இது திமுக அரசின் சாதனைகளுள் ஒன்று. காலை சிற்றுண்டி உணவகம், காலை சிற்றுண்டி உணவு இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் அது பின்பற்றப்படவில்லை, அறிமுகப்படுத்தப்படவில்லை. குழந்தைகளுக்கு காலையிலே சிற்றுண்டி அளிக்கிற உணவு திட்டம் இது அவருடைய பட்டியலில் போற்றுதற்குரியது. புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், பெண்களுக்கு கட்டணமில்லாத பேருந்து பயணம், இப்படி பட்டியலை அடுக்கிக் கொண்டே போகிறார். ஆனால் narendra modi அவர்களால் ஏதேனும் ஒரு சாதனையை சொல்ல முடிகிறதா? ஏனென்றால் அவர்கள் சாதிக்கவில்லை. அவர்கள் சாதித்ததெல்லாம் தன்னுடைய நண்பர்கள் உலக பணக்காரர்களாக மாறுவதற்குரிய திட்டங்கள் தான். அதானி அவருடைய நண்பர், குஜராத்காரர், அவர் ஒரு ஒப்பந்ததாரராக இருந்தவர். அவரை இன்றைக்கு உலகத்தின் 4வது பணக்காரராக உயர்த்தியிருக்கிறார். இதுதான் modi யின் சாதனை. ஆகவே பாசிச பாஜக அரசை, modi அரசை வீட்டுக்கு அனுப்பியே தீர வேண்டும் என்கிற கங்கணத்தோடு, உறுதிப்பாட்டோடு அண்ணன் தளபதி அவர்கள் வகுத்திருக்கிற வியூகம், rahul gandhi அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்கிற அந்த வியூகம், நாட்டை பாதுகாப்பதற்கான வியூகம். அண்ணன் தளபதி அவர்களின் இந்த வியூகம் வெற்றி பெற அவர் தொகுதி பங்கீடு முடிந்ததும் ஒன்றை சொன்னார், 40லும் நானே நிற்கிறேன். அப்படி என்றால் சிதம்பரத்தின் வேட்பாளரும் அண்ணன் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்தான். சிதம்பரத்தின் வேட்பாளர் thirumavalavan என்கிற mk stalin. சிதம்பரத்தின் சின்னம் உதயசூரியனுக்கு பதிலாக பானை சின்னம். ஆகவே இந்த தேர்தலில் thirumavalavan எம்பியாக வேண்டுமா வேண்டாமா என்பது அல்ல கேள்வி. தளபதி ஸ்டாலின் அவர்களின் வியூகம் வெற்றி பெற வேண்டும். modi பிரதமராவதா வேண்டாமா? வேண்டாம் என்கிற அந்த நிலைப்பாட்டை நாம் உறுதிப்படுத்தியாக வேண்டும். நாட்டை காப்பாற்ற வேண்டுமானால், மக்களை காப்பாற்ற வேண்டுமானால், ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டுமானால், அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டுமானால், விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டுமானால், 100 நாள் வேலை திட்டத்தை பாதுகாக்க வேண்டுமானால், ரேஷன் கடைகளை பாதுகாக்க வேண்டுமானால், இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டுமானால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம் என்பதை சொல்லி இந்த சிறப்பான வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும், குறிப்பாக அண்ணன் MSK அவர்களுக்கும், இந்த தொழிலாளர்கள் தோழர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம் பானை, நமது சின்னம் பானை, அந்த தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம்.
rahul gandhi அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், அண்ணன் வைகோ அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், இடதுசாரி தலைவர்கள் ராஜா யெச்சூரி ஆகியோரின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், முத்தரசன் அவர்களின் சின்னம், கே பாலகிருஷ்ணன் அவர்களின் சின்னம், இளவல் வேல்முருகன் அவர்களின் சின்னம், மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம். மறந்து விடாதீர்கள், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள்.